Hi guys, welcome back to our channel Preethi Yuva. இன்றைக்கி கார்த்திகை தீபங்க. எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் என் கார்த்திகை தீபம் Vizagல எப்படி வந்து விளக்கெல்லாம் ஏற்றணும், என்ன லன்ச் பண்ணியிருந்தேன், என்ன நான் சாமிக்கு பிரசாதம் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மதியம் லஞ்சுங்க. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஒயிட் ரைஸு, சாம்பார், பெருசாக எதுவும் காயெல்லாம் எதுவும் போட்டுக்கல நான். அப்புறம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி கூட இந்த வாழைக்காய் ஃப்ரை ரெசிபி நான் போட்டிருக்கேன் என் விலாகில். அப்புறம் ரசங்க. நான் மார்னிங்கே வந்து விளக்கெல்லாம் எடுத்து ஒரு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை ஈவினிங் போல் எடுத்து ஒரு காட்டன் துணியில் தொடச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். என் பொண்ணு வந்து எல்லாத்தையும் எடுத்து விளையாடிட்டு இருந்தா. நம்மளோட சைல்ட்ஹுட்லேயும் இப்படி தான் நம்ம பண்ணியிருப்போம் போல். குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம அம்மாங்க இந்த மாதிரி விளக்கெல்லாம் வச்சிட்ருக்கும்போது நம்மளும் ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம் போல். இவளும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. பொம்பளை பொண்ணுங்கனாலே அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது பாருங்கள். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சிட்டு இருந்தா. இது பிரசாதத்துக்கு கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனில் நெய் ஊற்றிட்டு அப்புறம் வந்து முந்திரி திராட்சை போட்டுக்கிட்டேங்க. தனியாக இன்னொரு பேனில் வந்து ரவையை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கேசரி. அதனால் நல்லா கொஞ்சம் ஸ்லோலியே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தேன். ஒரு கப்பு ரவைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி நான் ஊற்றிருந்தேன். தண்ணி நல்லா பாயில் ஆகணும். கொஞ்சம் கேசரி பவுடர் வந்து நான் ஆட் பண்ணியிருந்தேன். அந்த கலர் இருந்தால் தானேங்க கேசரி, அதனால் கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருந்தேன். தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சி. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரவையை எடுத்து போட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் கலரிக்கோங்க. நல்லா கலரி நல்லா பாயில் ஆகிட்டதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப்பு சுகர் தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸ்வீட் நல்லா பர்ஃபெக்டாக இருந்துச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் கொஞ்சம் ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லாயிருக்கும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் கேசரி. நல்லா இருந்தது இன்றைக்கி கேசரி. பாயாசம் பண்ணியிருந்தேங்க. பாயாசம் சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். பாயாசம் மிக்ஸு ஆட் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி பாயாசம் எம்டிஆர் மிக்ஸு தான் வாங்கியிருந்தேன். அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது எங்கள் செடியில் பூத்த பூவுங்க. ஒரு செம்பருத்தி வச்சா கூட நல்லாயிருக்கும் நம்ம பூஜை ரூமுக்கு. அதனால் வந்து நான் செம்பருத்தி வச்சுருந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் கார்டன்லேயே செம்பருத்தி செடி பூக்குது. டெய்லி நான் வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணிப்பேன். எங்கள் கார்டனோட டூர் வந்து என் விலாகில் இருக்குது, நீங்கள் பார்க்கணுன்னா பாருங்கள். பார்ட் ஒன் பார்ட் டூவும் கார்டன் டூர் போட்டிருப்பேன். நீங்கள் போய் என் விலாகில் போய் பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
திருவண்ணாமலையில் விளக்கேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் டிவியில் பார்த்த உடனே வீட்லேயும் விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நாங்கள் ரங்கோலி எல்லாம் போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து விளக்கேற்றி வச்சுருந்தேன் நான். இந்த வாட்டி வந்து காற்று எதுவும் இல்லை. லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப காற்றாக இருந்துச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சு ஃபைனலாக வந்து விளக்கே ஏற்ற முடியல. ரொம்ப காற்றுல எல்லாம் ஆஃப் ஆகிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக ரெண்டே ரெண்டு விளக்கு தான் ஏற்றுறதா இருந்துச்சு லாஸ்ட் இயரு. இந்த வாட்டி இருந்த விளக்கு எல்லாத்தையும் வந்து நம்ம ஏற்றிடணுன்னு சொல்லி நான் இருந்தேன். ஃபைனலாக எல்லா விளக்கும் காலியாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு இருந்த விளக்கெல்லாம் காலி பண்ணி ஏற்றியாச்சு. பரவாயில்லைங்க, இந்த வாட்டி காற்று எதுவும் இல்லை. நல்லா ஒரு பீஸ்ஃபுல் மைண்டோட வந்து விளக்கேற்றி வச்சுருந்தோம். நல்லாவே இருந்துச்சு. நல்லா கிளைமேட்டும் நல்லா சில்லுன்ட்டு இருந்துச்சு. ப்ளஸ் வந்து காற்று இல்லாதவால எந்த விளக்கும் வந்து அணையவே இல்லை. நம்ம சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது இந்த கார்த்திகை தீபம் வந்து இன்னொரு தீபாவளி மாதிரி நமக்கு. ஏன்னா பட்டாசெல்லாம் வெடிப்போம். நல்லா கலர்ஃபுல்லான பட்டாசுங்க, ஜாட்டி, கம்பி மத்தாப்பு, சங்கு சக்கரம், சுசுரவத்தி எல்லாம் வந்து நம்ம வெடிச்சிட்ருப்போம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் தீபாவளி மாதிரி. ஆனால் இப்போ எங்கெங்கே நமக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டு வேலையே நமக்கு சரியாக இருக்குது. ப்ளஸ் விளக்கேத்துறது வைக்கிறது அப்படின்ட்டு நமக்கு டைம் சரியாக போயிடுது. இதே நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம அம்மாங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. நம்ம ஜாலியாக உட்காந்து எனக்கு இந்த பலகாரம் வேணும், அந்த பலகாரம் வேணும்னு சொல்லி நம்ம கேட்போம். ஆனால் இப்போது நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றதா இருக்குது. இங்கே வைசாக்கில் வந்து இந்த கார்த்திகை தீபம்லாம் வந்து செலப்ரேஷன் பண்ண மாட்டேன்றாங்க. நம்ம தமிழ்நாடுல மட்டும்தான் இந்த செலப்ரேஷன் நினை வீட்லேயும் அகல் விளக்கு வச்சு சாமிக்கு நெய்வேத்தியமெல்லாம் வச்சு தீபார்த்தனை காட்டியாச்சு. நாங்கள் கோயிலுக்கு போகிற மாதிரி தான் ஐடியாவில் இருந்தோம். கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் சில்லாக இருந்துச்சு. அதனால சரி இந்த குட்டீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு எங்கே போகிறதுன்னு சொல்லி நாங்கள் வீட்லேயே பூஜை பண்ணிக்கிட்டோம்.
எங்கள் வீட்டு கார்த்திகை தீப திருநாளை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்ருப்பீங்க. எங்கள் வீட்டு கார்த்திகை தீப திருநாள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.